வேட்பு மனு தாக்கல் செய்யும் முன் கோனியம்மன் கோவிலில் வழிபட்ட அண்ணாமலை. கோவை நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக வேட்பாளராக போட்டியிடும் அக்கட்சியின் மாநில தலைவர் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு தாக்கல் செய்தார். இந்நிலையில் கோனியம்மன் கோவில் சாமி தரிசனம் செய்தார். அப்போது அங்கு திருமணம் நடைபெற்ற புதுமண தம்பதிகளான கோவை புதூரை சேர்ந்த ரவி தேவிகா தம்பதியினர் அண்ணாமலையின் காலில் விழுந்து ஆசி பெற்றனர். இந்நிகழ்விற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கொலை செய்யப்பட்ட வீர கணேசன் தாயார் அழைத்து வரப்பட்டு இருந்தார். அவரிடம் அண்ணாமலை ஆசி பெற்றார். நிகழ்வில் பாஜக தேசிய மகளிர் அணி தலைவி வானதி சீனிவாசன் எம்எல்ஏ, அர்ஜுன் சம்பத், சுதாகர் ரெட்டி உட்பட பல பாஜக நிர்வாகிகள் பலர் உடன் இருந்தனர்.
நன்றி அண்ணா, அண்ணா நன்றி.
தம்பி பின்னாடி, தம்பி பின்னாடி வாடா.
தனி பேத்தி அக்கா இன்னைக்கு எல்லாம் வெட்டி கொடுப்பாங்க.
ஓகே ஓகே.
ஆமா நன்றி அண்ணா. ஓ எப்போ வந்தீங்க?
ஆ ஓகே ஓகே.
தூக்கிலாம்டா, அது பிரச்சனை இல்லை.
ஏய், போட்டு இடிக்காதடா சுப்பிரமணி.
தம்பி, சத்தியமா இறக்க முடியாது தம்பி. இங்க கேமரா இருக்கு, இவரோட இது இருக்கு தம்பி, தப்பா நினைச்சுக்காத தம்பி.
மதனண்ணா, மதனண்ணா, ரெக்கார்டு போட்டுங்க.
தம்பி, இந்த கையை மட்டும் எடு தம்பி. ஏன் தம்பி இப்படி பண்ற?
மதன்னா சாரிண்ணே, மதன்னா சாரி. ஆ ஓகே ரெடி. அப்பா போங்கடாப்பா.
கே அண்ணாமலை என்னும் நான் மக்களவையில் உள்ள இடம் ஒன்றை நிரப்புவதற்கு வேட்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளதால் சட்ட விதிகளுக்கிணங்க நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசியலமைப்பின் பால் உண்மையான நம்பிக்கையும் கட்டுப்பாடும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் முழு முதல் ஆட்சிமையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும் ஆண்டவன் மீது சூளுரைத்து உறுதி கூறுகிறேன்.
செந்தில், அவங்க எல்லாம் வெளியே போயிட்டாங்க, நானும் வெளியே வந்துருவேன்.